வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயனோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். எல்லாருடைய வாழ்க்கையில வந்து அநேகர் எண்ணுகிறது நல்ல யோசனைகள் தான் பாருங்க. வறுமைகள் குறையணும், வியாதி குறையணும், பிரச்சனைகள் குறையணும், போராட்டம் குறையணும், எல்லாமே அதிகரிக்கணும், வருமானங்கள் அதிகரிக்கணும், குடும்பங்கள், தொழில்கள், பிஸ்னஸ்கள், ஊழியங்கள் எல்லாம் அதிகரிக்கணும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை போராட்டம் என் வாழ்க்கையில குறையணுங்க குறையணுங்கன்னு நினைக்கிறீங்களா? ரைட்டு, ஓகே, ரொம்ப சந்தோஷம், நான் வரவேற்கிறேன். ஆனால் ஒன்று குறைய வேணும்னு சொல்லி நாம என்னென்ன பாருங்க, என்னென்ன மனுஷன் மேல இருக்கிற நாளுக்கு நாள் எரிச்சல்கள், கோபங்கள், பகைகள், விரோதங்கள் இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது முதல்ல ட்ரை ஆகணுங்க. அநேகருக்கு பிபி, சுகர் எல்லாம் ரேஸ் ஆகிறதுக்கு இதான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. மனுஷன் மேல இருக்கிற கசப்புகள் நாளுக்கு நாள், பகை, விரோதங்கள், புறங்குறுதல் இதெல்லாம் நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகுது பாருங்க. இது நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகும் இம்ப்ரூவ் ஆகும் சரீரங்கள் பாதிக்கப்படும், மனது பாதிக்கப்படும். அதை மாத்திரம் புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிற வேலைகள், பிஸ்னஸுகள், நீங்கள் சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுகள், சபை ஊழியங்கள், தொழில்கள், அடுத்து கம்பெனி டிபார்ட்மெண்ட்டு, என்ன டிபார்ட்மெண்ட் எல்லாமே அபிவிருத்தி ஆகணும், பலுகி பெருகணும் தான் தேவனுடைய சித்தம். ஆனால் என்ன ஒரு வேதனைனா, அவைகள் பலுகி பெருகிறதை விட கசப்புகள், மனுஷன் மேல இருக்கிற பகைகள் தான் அதிகமாக பலுகி பெருகுது. அதனால என்ன உண்டாகும் என்றால் நம்முடைய நோக்கங்கள் பாதிக்கப்படும். மனுஷன் மேல பகைகள் அதிகமாக அதிகமாக வேற ஒன்றும் நடக்காதுங்க, நம்முடைய நோக்கங்கள் பாதிக்கப்பட்டுடும். அதனால நீங்க நோக்கத்துக்குரியவங்க, நோக்கத்தையே தஞ்சமா இருக்கிறீங்க. நோக்கம்தான் உங்களுடைய தரிசனமாக எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறீங்க. அந்த நோக்கம் பிரமாதமான விதத்துல உங்களுக்கு முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் இந்த கசப்புகள், இந்த பகைமைகள், இந்த மன்னிக்கப்படாத நிலைகளாம் அப்படியே டவுன் ஆகணும், குறையணுங்க. இது குறைஞ்சிட்டா பாருங்க, உங்க வாழ்க்கை எல்லாமே வேற லெவல். நீங்க விரும்புறது, ஆசைப்படுறது, நீங்க எதிர்பார்க்க எல்லாமே வேற லெவல் இருக்க பாருங்க. அந்த வேற லெவல் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.